திருமாவளவன் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முதல்ல வந்து முதல் குடிமகனான அந்த குடிம அந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை பத்தி முதல்ல பேசலங்க இந்த இதுக்கு வந்து யார் குறிப்பேற்றுக்கு கேளுங்க ரெண்டாயிரத்தி கேளுங்க அவர் வந்தா ரெண்டாயிரத்தி எட்டில் ஆல் பார்ட்டி மீட்டி நடந்தா இல்லையா அது பிரிச்சாங்கல்ல சமுதாயத்தை பிரிச்சாங்கல்ல அது உள்ளீடு இருக்கிற போது தரவுகள் கேட்டனா இல்லையா அன்னைக்கே அவங்க ரெண்டு பேரும் வந்து அதுக்கு ஆதரிக்கல எத்தனை கூட்டம் போட்டால் அதுக்கு பிறகு முதல்ல ஏறி கோழி பிடிக்கட்டும் அதுக்கும் பிறகு வைகுண்டத்துக்கு போறத பத்தி முதல்ல பேசல்ல இந்த எதுக்காக இருக்கிறீங்க பதவி தான் பேச முடியுமா காந்தி எந்த பதவி பேசினாரு அம்பேத்கர் எந்த பதவி பேசினாரு மார்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க ஏங்கல்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க முதல்ல பதவியோடவே பதவி ஆசைக்காவே பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க முதல்ல இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய கூடிய உரிமைகளை எத்தனையோ பிளாட்ஃபார்ம் இருக்குது அந்த அந்த தளங்கள்ல இருந்து தான் முதல்ல வந்து முதல் கடமை அந்த கடமையிலிருந்து தான் இவர்களை போன்றவர்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த சமுதாயங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு எட்டாம் ஆண்டு ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தபோது இவங்க ரெண்டு பேரும் தான் ஜாலர அடி செய்து குடிசுவர் பண்ணாங்க அவங்க பண்ண துரோகத்தால் தான் இன்னைக்கு இது போச்சு அவங்க தான் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க முதல்ல வேற என்ன செய்ய முடியும் அவங்க அன்னைக்கு ஏன் ஆதரிச்சாங்க தெரியும் நான் தான் சொன்னல மூணு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் பணியிடங்களை நிரப்பட்டோம் நிரப்பட்டும் அதுக்கு பிறகு எந்தெந்த சமுதாயத்துக்கு எப்போதுன்னு நீங்கள் ஆய்வு பண்ணுங்க வெளியிடுங்க அதுக்கு பிறகு முடிவு எடுப்போம்னு சொன்னமல்ல அன்னைக்கே இவங்க ஆதரிச்சாங்க இந்த பதினாலு வருஷமா இவங்க வந்து சட்டமன்ற இன்னைக்கு வரையில் பேசிக்கிறாங்களா பார்லிமெண்ட்டில் பேசிக்கிறாங்களா இது வந்து பதவி ஆசைக்கு பின்னாடி ஓடக்கூடியவதுனால்தான் இந்த சமுதாயங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்காளாக